தந்தை மகன் தூயாவின்
இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே.
உந்தன் வாழ்வு வளம் பெறும்.
தீமைகள் தகர்ந்தொழிந்திடும் உன் வார்த்தை வலிமையிலே. பகைமையும் சுயநலங்களும் இங்கு வீழ்ந்து ஒழிந்திடுமே.
நீதியும் அன்பும் நேர்மையும் பொங்கி நிறைந்திடுதே. இயேசுவே என் தேவனே, உன் வார்த்தை பொழிந்திடுதே. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே.
இயேசுவே உந்தன்
நாளுமே அன்பு பாதையில் கால்கள் நடந்திடுமே.
நாளுமே அன்பு பாதையில் கால்கள் நடந்து.
தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே இரக்கமாயிரம். ஆண்டவரே இரக்கமாயிரம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமென். கிறிஸ்துவுக்கு பின் 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 14ஆம் தேதி வியாழக்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். சென்ட் மட்டில்டா என்ற புனிதை நினைவு கூறப்படுகின்றார். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
இயேசு யூதர்களை நோக்கி கூறியது, என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தால் என் சான்று செல்லாது. யோவானிடம் ஆள் அனுப்பி நீங்கள் கேட்டபோது அவரும் உண்மைக்கு சான்று பகர்ந்தார். மனிதர் தரும் சான்று எனக்கு தேவை என்பதற்காக அல்ல, நீங்கள் மீட்பு பெறுவதற்காகவே இதை சொல்லுகிறேன். யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு. யோவான் பகர்ந்த சான்றை விட மேலான சான்று எனக்கு உண்டு. நான் செய்து முடிக்குமாறு தந்தை என்னிடம் ஒப்படைத்துள்ள செயல்களே அச்சான்று. என்னை அனுப்பிய தந்தையும் எனக்கு சான்று பகர்ந்துள்ளார். நீங்கள் ஒருபோதும் அவரது குரலை கேட்டதுமில்லை, அவரது உருவை கண்டதுமில்லை, அவரது வார்த்தையும் உங்களுள் நிலைத்திருக்கவில்லை. ஏனெனில் அவர் அனுப்பியவரை நீங்கள் நம்பவில்லை. மறைநூல் வழியாக நிலைவாழ்வு கிடைக்கும் என எண்ணி அதனை துருவி துருவி ஆய்ந்து பார்க்கிறீர்களே. அம்மறைநூலும் எனக்கு சான்று பகர்கிறது. வாழ்வு பெறுமாறு என்னிடம் வர உங்களுக்கு விருப்பமில்லை. மனிதர் தரும் பெருமை எனக்கு தேவையில்லை. உங்களை எனக்கு தெரியும். உங்களிடம் இறையன்பு இல்லை. நான் என் தந்தையின் பெயரால் வந்துள்ளேன், ஆனால் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கடவுள் ஒருவரே. அவர் தரும் பெருமையை நாடாது ஒருவர் மற்றவரிடமிருந்து பெருமை தேடிக்கொள்கிறீர்களே. உங்களால் எப்படி என்னை நம்ப இயலும்? தந்தையின் முன்னிலையில் உங்கள் மேல் குற்றம் சுமத்தப் போகிறவன் நான் என நினைக்காதீர்கள். உங்கள் சார்பாக நிற்பார் என நீங்கள் எதிர்பார்க்கும் மோசேயே உங்கள் மேல் குற்றம் சுமத்துவார். நீங்கள் மோசேயை நம்பியிருந்தால் என்னையும் நம்பியிருப்பீர்கள். ஏனெனில் அவர் என்னை பற்றித்தான் எழுதினார். அவர் எழுதியவற்றை நீங்கள் நம்பவில்லை என்றால் நான் சொல்பவற்றை எவ்வாறு நம்பப் போகிறீர்கள்? இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
You look to each other for glory and are not concerned with the glory that comes from the one God. கடவுள் ஒருவரே, அவர் தரும் பெருமையை நாடாது ஒருவர் மற்றவரிடமிருந்து பெருமை தேடிக் கொள்கிறீர்களே. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Contra factum non est argumentum. There is no argument against a fact.
கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை என்பது தமிழ் பழமொழி. அதை கண்ணாடி போட்டு தான் பார்க்கணும்னு தேவையில்லை, நேரடியாக தெரிகிறது. இவ்வாறு வெள்ளிடை மலையாக இருக்கக்கூடிய உண்மையை உணர்த்துவதற்கு எந்த விதமான முகாந்திரம் தேவையில்லை, விளக்கம் தேவையில்லை. The great argument that can't be contradicted is the argument of our life, a life of good works, of charity. நல்வாழ்வுக்கு எதிராக எந்த விவாதமும் இல்லை. ஒருவனுடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக இருப்பின் அவன் யாருக்கும் எதற்கும் அச்சப்பட தேவையில்லை, அல்லது வீணாக கண்டு பயமுறவும் தேவையில்லை. அதற்கு இந்த இறைவன் மீது கொண்டுள்ள ஆழ்ந்த விசுவாசம், நம்பிக்கை, விழுமியங்கள் மீது கொண்டுள்ள ஆழ்ந்த பற்று, நாட்டம், இவைகள் அந்த உறுதிப்பாட்டை தரும். மன உறுதி, மனத்திண்மை, அதுதான் பயத்திலிருந்து விடுதலை தரக்கூடிய ஒரு சக்தி. Be careful how you live. You may be the only Bible someone ever reads. நீ எப்படி வாழ்கிறாய் என்பதில் கவனமாயிரு. யாரேனும் ஒருவர் வாசிக்கும் விவிலியமாக நீ இருக்கலாம். ஒரு முறை நான் வெளியிலே காரில் சென்றுவிட்டு அப்ப குறுக்க பூராமல் இந்த you turn வரைக்கும் வந்து வளைஞ்சு போனேன். ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஆகவே அதற்கு சிரமப்பட்டு கொண்டு குறுக்கே பூர்தல் மற்றவர்களுக்கு ஒரு எதிர்வினையாக இருக்கக்கூடாது, எதிர் சாட்சியாக இருக்கக்கூடாது. நிறைய பேர் நம்முடைய வார்த்தைகள், செயல்பாடுகள் இவர்களை கவனிக்கிறார்கள். முக்கியமாக சிறுவர்கள், சிறு குழந்தைகள். ஆகவே நான் அவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சிறு குழந்தைகளுக்கு, என்னிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு, மாணவ மாணவியருக்கு இருத்தல் வேண்டும். ஏனென்றால் நான் ஒரு பைபிளாக இருக்க வேண்டும். I may be the only Bible. ஆனால் என்னை பார்க்கும் பொழுது, அல்லது ஒரு நல்ல கிறிஸ்துவனை பார்க்கும் பொழுது, அவனுடைய வாழ்வை பார்க்கும் பொழுது, அதுதான் அவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. மக்களை ஈர்க்கக்கூடிய வகையில் என் கிறிஸ்துவ விசுவாசம் இருக்க வேண்டும். The greater our privilege of knowing Jesus Christ, greater will be our condemnation for having not known him and loved him and served him in our brothers and sisters. இயேசுவை அறிதல் பெரிய சிறப்புரிமை போல் நமது சகோதர சகோதரிகளில் அவரை கண்டு அன்பு செய்து பணி செய்யாததற்கு பெரிய கண்டனமும் உள்ளது.
தெரிந்திருத்தல் வேண்டும். எனக்கு தெரியாது என்பது ஒரு காலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு காரணம் அல்ல. தெரிய வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும். அதற்கு என்ன முயற்சி செய்தாய்? ஆகவே இயேசுவை பற்றி இன்னும் அறிந்து கொள்ளுதல் நம் ஒவ்வொருவருக்கும் கடமை. ஆனால் தெரியும் பொழுதுதான் அந்த கத்தோலிக்க திருச்சபையினுடைய அந்த வாஞ்சை புரியும். ஒரு பெரிய ஒரு தாதா போல இருந்த ஒரு மனுஷன் தான் போது அவனும் கல்யாண கிளாஸ் படிக்கணும்னு சொல்லி கல்யாண கிளாஸ்க்கு வந்தான். வந்து முடிஞ்ச பிறகு அந்த 12 கிளாஸ் முடிஞ்ச பிறகு என்கிட்ட வந்து, ரொம்ப நன்றி ஃபாதர், இப்பொழுது நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஆதங்கம், கத்தோலிக்க திருச்சபை இப்படிப்பட்ட இளைஞர்கள் இளம் பெண்களுக்கு இவைகளை சொல்லித்தர வேண்டும், கற்றுத்தர வேண்டும் என்று கட்டாயப்படுத்துதல் ஏன் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். அந்த காலகட்டத்தில் அது தேவை இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும். அதே போன்று 10 வயது பிள்ளைகளுக்கு அந்த புது நன்மை வாங்கும் பொழுது என்ன ஏது தெளிவு. ஆகவே இங்கே இருக்க வேண்டும். அந்த இறை பக்தியோ இறை ஞானமோ எனக்கும் வேண்டும், என் பிள்ளைகளுக்கும் வேண்டும் என்ற வாஞ்சை. இயேசுவை அறிதல், அறிந்து கொள்ளுதல். You refuse to come to me to have life. வாழ்வு பெறுமாறு என்னிடம் வர உங்களுக்கு விருப்பமில்லை. கம் டு மீ, என்னிடம் வாருங்கள் என்று அழைக்கின்ற கிறிஸ்துவுக்கு நான் என்ன பதில் சொல்லுகிறேன்? அழைக்கிறார் இயேசு, ஆவலாய் செல்வோம். நம் தேடியே தேவன் வருகிறார். தன்னையே நாளும் தருகிறார். ஒவ்வொரு நாளும் அவர் தோள்களில் நம்மை தாங்குவார். அற்புதமான வார்த்தைகள். துயரினில் அவர் தேற்றுவார், சுமைகளை சுகங்களாக மாற்றுவார். இப்படி அழைக்கின்ற தேவனிடம் நான் வருகிறேனா? வாழ்வு பெறுமாறு என்னிடம் வர உங்களுக்கு விருப்பமில்லை. The flower does not bear the root, but the root the flower. The rose is merely the evidence of the vitality of the root. மலர் வேரை தாங்குவதில்லை, வேர் மலரை தாங்குகிறது. வேருடைய உயிர் சக்தியின் சான்றே ரோஜா பூ. மலர் செடியிலே தெரிகிறது என்றால் அதனுடைய வேரிலிருந்து வருகின்ற அந்த சத்து. அது முட்கள் இருக்கலாம், இலைகள் காய்ந்து போயிருக்கலாம், பழுப்பாக இருக்கலாம். என்னுடைய பலன் விளைவு இந்த அழகிய ரோஜா, இந்த அழகிய மணமுள்ள ரோஜா. அப்படி என்னுடைய வாழ்க்கை.
அந்த விசுவாச மலராக இருக்க வேண்டும். மலருக்கு வாசம், மனிதருக்கு சுவாசம், கிறிஸ்துவனுக்கு விசுவாசம். அந்த விசுவாசத்தை என்னுடைய சொல், செயல், சிந்தனையிலே வெளிப்படுத்துதல் வேண்டும். Purify yourself, clarify your look with humility and penance. Afterwards, you won't be lacking the clear lights of love and you will have a perfect vision. உன்னையே தூய்மையாக்கு, தாழ்ச்சி தவத்தால் உன் பார்வையை தெளிவாக்கு. பிறகு அன்பின் ஒளி உனக்கு குறைவுபடாது, பழுதற்ற பார்வை கொண்டிருப்பாய். நாம் இறைவன் மீது கொண்டிருக்கிற பார்வை, நோக்கம் துல்லியமாக இருக்கல் வேண்டும். அன்பும் அருளும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Glorious Lord, make my heart always seek and rejoice in you and tirelessly seek your strength and your presence. மகிமையின் ஆண்டவரே, என் இதயம் எப்போதும் உம்மையே நாடி உம்மில் மகிழ்வதாக, மேலும் அயராது உம் ஆற்றலையும் பிரசன்னத்தையும் நாடுவதாக. உம்முடைய அருள் எம் உள்ளத்தில் நிறைவாய் பொழியப்படட்டும். நாங்கள் உம்மை நாடி தேடி வருகின்றோம், உம்மை விரும்பி உம்முடைய அருளை ஆசித்துக் கொண்டிருக்கிறோம். இறை மக்களாகிய அனைவருக்கும் உமது அருளை நிறைவாக தாரும். எங்களுடைய விசுவாச பார்வையை தடை செய்து கொண்டிருக்கக்கூடிய பல வகையான குறைபாடுகள், ஆர்வமில்லாத தன்மை, இவைகளை எல்லாம் போக்கியருளும். நாங்கள் பெற்ற விசுவாசத்தை பிறருடன் பகிரக்கூடிய தாராளத்தையும் தியாகத்தையும் தந்தருளும். உம்மீது பற்று கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை தாரும். நாங்கள் தொடர்ந்து செபித்து அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையை எமக்கு தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
ஆமென்.
You look.
Let us pray. May the sacrament we have received purify us, we pray, O Lord, and grant your servants freedom from all blame, that those bound by a guilty conscience may glory in the fullness of heavenly remedy. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என்னுள் சிநேகமாயிரும்.
மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே,
என்னுள் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூசை,
எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.